அந்த புள்ள தான் செத்து போயிரும் சொல்லுதுல, என்ன பண்ண சொல்லுதா?
ஏய், அவங்க அப்பனை பத்தி தெரியல, எல்லாரும் கூட குடல் எடுத்துருவான். இப்ப எல்லாரும் சாவ சொல்றியா?
ஏ, அதுக்கு காதலிக்காம இருக்கணும். காதலிச்ச பிரச்சனை வரத்தாமல செய்யும். ஏ சரவணா, நீ என்ன சொல்லுத?
எனக்கு என் ரம்யா வேணும்ல.
ஏ ரம்யா, நீ என்ன சொல்லுத?
நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா ஏதாவது பிரச்சனை தானே வந்து தொலையும்.
சும்மா இருக்கியாடு, எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டு.
இதே மாதிரி பிரச்சனை தான் நம்ம சுயம் பண்ணணும் கல்யாணம் நடந்துச்சு. என்ன, பொம்பளை பிள்ளைக்கு பதினெட்டு வயசு, ஆம்பளை பையனுக்கு இருபத்தொரு வயசு இருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாதாமா. சட்டப்படி அவங்களை யாரும் தடுக்கவும் முடியாதாமா.
சரவணா, உனக்கு என்ன வயசு?
எனக்கு இருபத்தி ரெண்டு ஆகுதுடே.
சரவணனை பத்தி பிரச்சனை கிடையாது. ஏ புள்ள, உனக்கு?
This month
ஏலா எரிச்சல கலப்பாதல, தமிழ்ல சொல்லி தொலை.
பதினெட்டு வயசாக இன்னும் ஏழு நாள் பாக்கி இருக்கு.
இன்னும் ஏழு நாள் இருக்காம்ல, அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்?
வாயமுடு, விளங்காத பையன், விளக்க மாத்தால அடிக்க. ஏல, ஏழு நாள் நாம எங்க இருக்கணும்? கிளம்பி எங்காவது போய் ஏழு நாள் சமாளிப்போம். அதுக்கு பிறகு எங்காவது கோயிலை வச்சு தலையை கட்டிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னுடுவோம். என்ன தர நான் சொல்றேன்?
போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க அப்பா ஆளுங்களா இருப்பானுடி. பேசாம கோர்ட்டுக்கு போய் நீதிபதி முன்னாடி காலைல வந்துருவோம்.
யோசனை நல்லா தாம்ல இருக்கு. ஆனா அந்த ஏழு நாள் யாருக்கிட்ட சிக்காம இருக்கணும். சிக்குனா உரிச்சு உப்பு கண்டு போட்டுருவாங்க தெரியும்ல.
ஏ, சிக்குனா நம்மள உரிச்சு உப்பு கண்டம் போடுவேன். நாம ஏமல சிக்கிறோம்? எல்லாரும் ஈசலா பறந்துடுவோம்.
அப்ப சரி, பெட்டி பெட்டிகளை ரெடி பண்ணுங்களா, உடனே கிளம்புவோம். சீக்கிரம் வாங்களே, புறப்படுவோம்.
வா கிளம்புங்க.
அவங்க அப்பங்கிட்ட இருந்து நீ
என்ன பாக்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, ஏன் கவலைப்படுத? வா. அந்த பஸ் ஒண்ணு வருதுல.
ஏய், ஓடியா ஓடியா.
ஆமா,
அந்த நிக்கி, அது போறதுக்குள்ள போய் வாங்க,
ஏறிடுவோம்.
சீக்கிரம் வாங்க, ஓடுவாங்க. பஸ்ல ஏறிடுவோம்.
அண்ணே, நான் பாத்துக்கிறேனே.
அண்ணாச்சி, இந்த பஸ் எங்க போகுது?
திருப்பதி போகுது.
நாங்களும் அங்கதான் போகணும்.
ஏறுங்கடா ஏறுங்கடா.
நம்ம எதுக்குல திருப்பதி?
நான் பாத்துக்கிறேன் சொல்றேன்ல.
சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காதல. உனக்கு மொட்டை படம் வேண்டி இருக்குல்ல, பேசாம ஏறு.
இங்க சீட் இருக்கு, வரமியா.
எடே, அங்க ஒரு சீட்டு காலியா இருக்கு. இல்ல, நீ அங்க உட்காரு, நான் இங்க உட்காரு.
ஹலோ சொல்லு முரளி.
அண்ணா, நான் முரளி பேசுறேன். நம்ம பாப்பா வந்து
டேய் முருகா, எங்க இருக்க? ஆ, நான் தான் பேசுறேன். இதை பாரு, திருப்பதி போற பஸ் அம்பத்தூர் வழியா போயிட்டு இருக்கு. வண்டி நம்பர் நோட் பண்ணிக்க. T N zero nine A U one triple nine. உடனே அந்த பஸ் மடக்கு. டே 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 கேள்வி எதுவும் கேட்காத, நான் சொல்றதை மட்டும் செய். நாங்க வந்துட்டு இருக்கோம். இங்க பாரு, பஸ்ல இருந்து ஒருத்தர் இறங்க கூடாது. என்ன, நான் வந்து பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். ஓகே.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
இல்ல, அவங்க அப்பா நினைச்சா உனக்கு பயமா இல்லையால?
இல்ல, கழுவி தமிழ் ஆகணும். பயந்தா இறங்கி ஓடி போயிரு. இருக்கிறவனை போட்டு உயிர் எடுக்காத. செத்த பையன்.
வேகமா போடா.
இந்த நேரத்துல நீங்க எப்படி வந்து எங்க அண்ணன் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா?
இருக்கிறதே கொஞ்ச நேரம்.
டேய், வண்டி வருதா? சரி பாருங்கடா.
மேரி, அவங்க நம்மளை அடிச்சு கொன்னாலும் சரி,
இன்னும் வரலையே.
வாங்கண்ணே, வண்டி இன்னும் வரலண்ணே.
ஆ
நல்லா தாம்ல காதலுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
பாரு,
இப்போ அவங்கள மாதிரி தான் நம்மளும்.
ஏல பாத்தியால இவங்க எப்படி இருக்காங்க, அதை விட்டு நைன் நைன் பெராண்டிக்கிட்டு இருக்கே.
இல்ல இத பார்த்தா தாம்ல எனக்கு பயமா இருக்கு.
பேசாம படத்தை பேசாம தூங்கல.
ஒன்னும் கவலைப்படாத ரம்யா.
இல்ல, உன்னை நான் விட மாட்டேன், விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
அண்ணே வண்டி வருதுண்ணே.
நிறுத்துறா.
சரவணா, சோப்பு குடு.
என்னைக்கிட்டே சோப்பு போட்டு குளிச்சிருக்க. அங்க எங்கேயாவது நாறு கிடக்கும், எடுத்து முதுகுல தேய்.
எல்லாம் சொதப்பலே வாலே வந்து இன்னைக்காச்சும் குளியில.
நான் வரலடே, தலையில தண்ணி கல்லு மாதிரி விழும், நீங்களே குளிங்களே.
ஏல சரவணா, நல்லா குளிடே.
நம்ம ஊர் தண்ணியில குளிச்ச உடனே பாஸ் வந்துருச்சு பாத்தியாடே.
பைக்குள்ள என்ன வச்சிருப்பா? ஆ தங்கம். ஒரு டைப்பா தான் கிளம்பியிருக்கா. இனி சோத்துக்கு கவலை இல்லை.
ஏல குளிர்தல, குளிச்சது போது போங்கள.
ஆமா நெத்திலி, உனக்கு எப்படி இப்படி பஸ் மாறணும்னு யோசனை வந்துச்சு?
ஏல நம்ம எல்லாம் வண்டியில ஏறி உக்காந்தோமா, வண்டி திரும்பும் போது ஒருத்தர் நம்மளவே வெறிச்சு வெறிச்சு பார்த்தால. அவன் பார்க்கும்போது எனக்கு சந்தேகமாச்சுல, எப்படியும் பவானியோட ஆளாதான் இருப்பான். கண்டிப்பா பவானி கிட்ட போய் சொல்லுவான், நம்ம வந்த வண்டியில தான் அவனுங்க நம்மளை தேடுவானுங்க. அதனாலதான் எதிரில் வந்த குத்தால வண்டியில நான் ஏற சொன்னேன். அதான் ஐடியாவை பச மாத்த சொன்னேன். எப்படி?
இல்ல நெத்திலி நரி முளைல உனக்கு.
சும்மா அண்ணாச்சி ஒரு அஞ்சு டீ கொடுங்க.
சரி தம்பி. ஏ நெத்திலி, இன்னும் ஆறு நாள் இருக்குல்ல, என்னடா பண்றது?
ஏல இங்க இருந்து நாலஞ்சு கிலோமீட்டர் தான் செங்கோட்டை. அங்க எங்க அத்தடுக்கு போய் தங்குவோம். அஞ்சாறு நாளைக்கு சமாளிப்போம். என்னடா நான் சொல்றது?
சரவணா, ஒரு இடத்துல ரெண்டு நாளைக்கு மேல தங்க கூடாது.
ஏ ரம்யா சொல்றேன்னு சரித்தேன்.
ஏய் கவர்ச்சி போயில, முதல்ல துணி மாத்தி கிளம்புவா.
மூதி டீய குடிச்சிட்டு கிளம்புவோம்ல. முதல்ல நீ சாப்பிட்ட பச்சை காசை கொடு.
ஹலோ ஆ ஒண்ணும் இல்ல, மார்க்கெட் பசங்க தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஹலோ, நான் ஜேபி பேசுறேன். என்னாச்சு? நான் ஏதாவது செய்யணுமா?
ஒண்ணும் தேவையில்லை. ஆ ஓகே ஓகே, நான் பாத்துக்கிறேன். டேய், ஊர் பேர் தெரியாமலா சேர்த்தீங்க?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, மளிகை கடை மாடசாமி தான் சேர்த்து விட்டாரு.
பசங்க வீடு எங்கடா இருக்கு?
ஊரு விலாசல அவருக்கு தாங்க தெரியும். மளிகை கடை மாடசாமி கடையில இல்ல, வீட்லயும் இல்ல, எங்கேயோ வெளியூர் போயிருக்கிறானா. அவனை தூக்கணும், எல்லாம் சரியா வரும்.
ஏய் நிறுத்தாம அடிங்கடா.
ஏல எங்க ஊர்ல முடிச்சிருக்காளே, இதாமலே எங்க மாமா வீடு.
புடிச்சிருக்குடே.
வாங்க வாங்களே.
இதான் உங்க மாமா வீடா?
ஆமாடே, வாங்க வாங்கடே. என்ன மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எங்க?
ஏ எங்க மாமாடே, எல்லாரும் கும்பிட்டுக்கங்க.
வணக்கம் மாமா.
கும்பிட்டுக்கிறேங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
மாமா தேயிலை வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சரியில்லைன்னா ரெண்டு கோடி ரூபா போட்டு வியாபாரத்தை பெருக்கிறியாக்கும்.
மாமாவுக்கு எப்பவுமே தமாசுதான். எங்க மாமா அத்தையை காணோம்?
ம், வெளியே போயிருக்காடே.
அடடே, அத்தையெல்லாம் பார்த்துட்டு போலாம்ல வந்தோம். என்னடே போமா.
யாரு?
அடே
ஏ அப்பு, ஏ முருகா, எப்படில இருக்க? எப்ப வந்த?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? செல்வி எப்படி இருக்கா?
நாங்கெல்லாம் நல்லாதான் இருக்கோம். என்ன இப்போ திடீர்னு பிள்ளைங்களா யாரு?
அத்தை இவங்களாம் என் ஃப்ரெண்டுங்க. இவன் பேர் சரவணன், இந்த பிள்ளை பேர் ரம்யா. புதுசா கல்யாணம் ஆச்சா, குத்தால சுத்தி பார்க்கணும்னு சொன்னானுவ.
அப்படியா?
எல்லாரும் குளிச்சா அப்படியே அத்தையை பாட்டு போலான்னு வந்தேன். சரி அத்தை, செல்வியை காணோம். செல்வி வந்தா ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நாங்க கிளம்புறோம். எடே போலாமாடே?
சரி.
ஏல முருகா, என்ன பேச்சு பேசுற? வந்த கையோட வரட்டுமாங்கிற? அத்தை வீட்டுக்கு வந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கணும்னு என்ன வேண்டாமா உனக்கு? உள்ள போங்கன்னு சொல்லுதம்ல, வாங்க வாங்க.
எப்படி இல்ல
ஏல என்ன இப்படியே நிக்கிறியே? இங்கதான் நாலஞ்சு அருவி இருக்குல்ல, அதுல குளிச்சுட்டு ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு போலாம்னு சொல்லுதம்ல, உள்ள வாங்க வாங்க.
பாசக்கார அத்தடே, இங்கேயே தங்கிடுவோம்.
ஆ தங்கிருவோம்.
போடி மூதி.
ஏல செல்லி, எங்கல இருக்க? யாரு வந்திருக்கான்னு பாரு.
யாருமா? வாங்கத்தா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தா. அவங்க யாரு?
இவங்களா? அவங்க பேரு ரம்யா, இவன் பேரு சரவணியா. புது கல்யாண ஜோடி. நான் சொல்லல, எங்க அத்தை பொண்ணு செல்வி இதாமல.
முருகா, ஏம்ல அப்படியே நிக்க? காப்பி தனியா கலரான்னு கேட்டு வாங்கி கொடு போ. நீங்க போய் துணிமணி எல்லாம் மாத்திட்டு கை காலெல்லாம் அலுமுங்கன்னு. ஏன்பா சீலா மீன் வாங்கி குழம்பு வைக்கட்டுமா?
அதெல்லாம் எதுக்குத்த?
நீ சும்மா இல்ல, வராத புள்ள வந்திருக்க, நான் ஆக்கி கொடுக்க.
இல்லத்த
ஆளை பார்த்துட்டால இனி ஒரே ஆட்டம் தான்.
ஏல, உங்க அத்தை நெத்திலி மீன் குழம்பு வச்சா சூப்பரா இருக்கு. நீ நெத்திலி மீன், நெத்திலி மீன்
சொதப்பல் பொத்து போய் துணியை மாத்துங்க போங்க.
அவன் அவனுக்கு ஒரு ஆள் இருக்குதான் செய்யுது.
உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ம் ஜொலிக்கிறாளே.
டீயில போட்டதெல்லாம் போதும், ஒரு கிலோ சீலா மீன் வாங்கிட்டு வாங்க.
இந்நேரம் எங்கெல்லாம் கிடைக்கும்? பருப்பு வச்சு அப்பளம் பொரிச்சு கொடு.
ஆ, நூறு ஏக்கர் தென்னை தோப்பும் ஐம்பது ஏக்கர் வாழை தோப்புமா வாங்கி போட்டிருக்கோம். பொண்ணை கட்டி கொடுக்க ஒத்த ரூபாய்க்கு வக்கு இல்லாம தானே இருக்கும். என் அண்ணன் மகன் முருகனை விட்டா ஒத்த காசு இல்லாம உன் பொண்ணை கட்டிக்க யாரு இருக்கா? அவனுக்கு மீன் வாங்க கொள்ள எடுக்கோ, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுதோம்ல. சீலா மீனை வாங்கிட்டு வர சொன்னா கோட்டிக்கார மனுஷன் விரால் மீனை வாங்கிட்டு வந்து நிக்கிறார். அறுதலை மீன் அருவா மணிக்கு நிக்குதான் பாரு. ஐயோ,
என்னங்க தது? கொஞ்சம் நகருங்க.
ஆம்பளை பிள்ளைக்கு என்ன பூ தெரியும்?
அட கொஞ்சம் நகருங்க அத்தா, ஒரு மணி நேரம் அந்த வெட்டுறது. நகருங்க நகருங்க அத்தா.
ஐயோ என்ன பூ நீ?
ம் ஐர மீன்ல இருந்து திமிங்கல வரைக்கும் நான் பார்க்காத மீனா இப்ப பாருங்க.
மாமா மாதிரி அருவாவும் மலுங்கலா இருக்கேன்.
அடடே, மருமவன் என்னமா வெட்டுறாப்ல, பாக்குறதுக்கு பத்து கண்ணு போதாது போல் இருக்கு.
ஆமா, அவன் பல வருஷமா இதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற?
இல்லங்க இந்த மாதிரி மீன்லாம் வெட்டி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம்ல, அத சொல்றேன். இல்லடே.
அப்படியா? வெட்டு வெட்டு.
அத்தா இப்ப குழம்பு வைங்க.
என்னம்மா மீனா வைக்க போற?
ஆமா செல்லி. செல்லி, நீ இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நம்ம ஊரை சுத்தி காட்டிட்டு வானே. நீ போயிட்டு வரதுக்குள்ள நான் மீன் குழம்பு வச்சு வைக்க. போயிட்டு வாங்க.
இங்கிட்டு திரும்ப.
அங்க இருக்காடே.
எங்க பாருல?
வியாபாரத்துக்கு போகலையா?
இன்னைக்கு சனிக்கிழமை வியாபாரத்துக்கு போல.
நேத்துக்கும் போகல, வாரத்துக்கு ரெண்டு சனியா வருது.
இல்ல மண்டே கீராம போறியா? ஏன் தம்பிகளா, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இந்த கிறுக்கு பயலோட சுத்திட்டு அலையறீங்க.
மாமா டாடா பிர்லாவோட தான் சேருவார்ல.
சொல்லிட்டு வாரேங்கறல்ல.
அத்தை.
அப்பா முருகா, பக்கத்து ஊர்ல தெரிஞ்சவங்க கல்யாணம் போயிட்டு வரேன். சமைச்சு வச்சிருக்கேன், அவ எடுத்து வைப்பா, சாப்பிட்டுருங்க, வந்துடுறேன். புள்ளைகிட்ட சொல்லிருக்கேன், வரேன்.
வரியா?
வரோம்ல, புள்ளைகிட்ட பேச விடாம.
ஏடே, ரெண்டு பேருமே வெளியில போயிட்டாங்க. நான் செல்வி கிட்ட முக்கியமான விஷயம் பேசினேன், பேசிட்டு வந்துடல.
தெரியும்ல பொடி முன். ரம்யா பையா இருக்கு, உள்ள செல்போன் வேற இருக்கு. கடை கடிச்ச நிலவரம் தெரிஞ்சுப்போம்.
ஹலோ, யார் பேசுறது?
யாரு? மணியா? நான் சொதப்பல் பேசுறேன்டே.
இல்ல சொதப்பல், எங்க இருந்து பேசுற? நீயும் உன் ஃப்ரெண்டுகளும் சேர்ந்து நகை பணத்தோட ஆடி பணம் கட்டிட்டு போயிட்டியாமே. எல்லாம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஆடி பின்னிட்டோம்ல. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் டே, மாடசாமி அண்ணா ஸ்டேஷன்ல கூட்டு போய் பின்னி எடுத்தாங்க. உங்களையும் தேடி ஊருக்கு போயிருக்காங்களே. சரிடே, இப்ப நீ எங்க இருந்து பேசுற?
சரில, நான் அப்புறம் பண்றேன்.
ஏய், ஆன் பண்ணாத, ஆன் பண்ணாதன்னு சொல்றேன்ல, அறிவு இருக்கா? உன்னை யார் இதெல்லாம் எடுக்க சொன்னது? தேவையில்லாம நோண்டிக்கிட்டு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஏன் வேண்டாத வேலையை பாக்குற?
யாரு வேண்டாத வேலை பார்த்தா? இப்ப பேச பேச எல்லா விவரமும் தெரிஞ்சது. எங்க முதலாளி மார்க்கெட்டால எல்லாரும் மாட்டிட்டாங்களா? பத்தாதுக்கு எங்களை தேடி ஊருக்கு வேற போயிருக்காங்களா? தெரியுமா உனக்கு?
என்ன ரம்யா, என்ன ஆச்சு?
எல்லாம் அப்புறம் சொல்றேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்ன செய்யணுங்கிற?
வேற எங்கேயாவது போகணும்.
இப்படியே ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு இருந்தா எப்படி? நமக்குன்னு ஒரு ஆளாவது வேணாமா?
ஏன் இல்ல, எல்லாரும் திருச்செந்தூர் போவோம்ல, அங்க சித்தப்பா வீடு இருக்கு, அங்க எல்லாரும் தங்குவோம். அங்க நரைக்குடன்னு ஒரு அண்ணன் இருக்காரு, பெரிய ஆளு, எனக்காக என்ன வேணா பண்ணுவாரு.
சரி, நாம இப்ப கிளம்புறோம் ரம்யா.
என்னத்தா என்னாச்சு?
செல்வி, ஒரு முக்கியமான விஷயமா திருச்செந்தூர் போறோம்.
அத்தான் கண்டிப்பா போகணுமா அத்தான்?
ஆமா செல்வி.
நான் வேணா பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் பண்றீங்களா? நாளைக்கு நான் டூருக்கு போறேன், வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் அத்தான்.
சரி செல்வி, அத்தையே வருத்தப்பட வேணாம்னு
சரிதான்.
வரேன் செல்வி.
சரி
செல்வி, போயிட்டு வரேன், பாய்.
செல்வி வரட்டுமா?
அந்த பொண்ணு எங்கடி?
பொண்ணா?
ஏய், ஒளிச்சு வச்சிருக்கிற என் பொண்ணை ஒப்படைச்சா உன்னை உயிரோட விட்டுறேன்.
எனக்கு ஒண்ணு தெரியாதியா, என் மருமகன் தான் கூட்டிட்டு வந்தா.
எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், என் பொண்ணு எங்கன்னு சொல்லு.
எனக்கு ஒண்ணு வேணாம் ஐயா. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குத்தாலத்தை பாக்கணும்னு வந்தாங்க. பாவி மக, அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்கான்னு கூட நான் பாக்கலையா. ஒரு நாள் தான் தங்குனாங்க, இப்ப எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. அவங்க போறப்ப வீட்டுல என் மவதாயா இருந்தா.
இப்போ மக எங்க?
மவ ஸ்கூல் டூருக்கு போயிருக்கையா, நாளைக்கு தான் வாரேன்.
இவன் மக வர வரைக்கும் இவங்க எல்லாரும் நம்ம கண்ட்ரோல் வைங்கடா.
என்னங்க
மருமோ மருமோன்னு சொன்னியே, பாத்தியா என் நிலைமை என்னாச்சு பாரு. சரிக்குள்ள ம் கொன்னுருவன், பேசாத, வெட்டி போட வட்டி.
நான் என்னங்க